உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் கும்பராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. கும்பராசி நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு பிரமாதமாக இருக்கும். துவண்டிருந்த நீங்கள் துள்ளி குதிப்பீர்கள்.
மூன்றாம் இடத்தில்
சூரியன் செவ்வாய் உள்ளார்கள். தொட்டது துலங்கும். வழக்கு குழப்பம் அத்தனையும் தீரும். எதிரிகள் அடிபணிவார்கள். சொத்துக்கள் வந்தடையும். வீடு மனை அமையும். பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழில்துறை மேலோங்கும். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். உறவினர்களின் உதவி தேடி வரும். வேலை வாய்ப்பு பற்றி கவலை வேண்டாம். வெளிநாட்டில் உத்தியோகம் சிலருக்கு தேடி வரும். நண்பர்களின் உதவியும் நாடி வரும். நீண்ட நாள் நோய் நொடிகள் அகலும். எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. வைராகியம் தவிர்க்கவும். ஆறில் உள்ள குரு பகவான் சொத்து பத்திர பதிவு செய்யும் போது மிக மிக கவனமாக இருக்க சொல்கின்றார். மற்றவர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: துளசி மாலையை ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு அணிவித்து வணங்குங்கள். வியாழக்கிழமையில் மஞ்சளிலும் நீலமும் கலந்த ஆடையை உடுத்துங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.